வணக்கம். பதிவிரதைகளின் மேன்மையைப் பற்றி பேசத் தொடங்கிய மார்க்கண்டேயர் ஒரு சரித்திரத்தை உதாரணமாகக் கூறினார். கௌசிகன் என்ற ஒரு உத்தம பிராமணன் இருந்தார். அவர் வேதங்களை கரைத்துக் குடித்தவர். தர்மம் தவறாதவர். தவம் செய்தவர். ஒரு சமயம் அவர் ஒரு மரத்தடியில் அமர்ந்து வேதம் ஓதிக் கொண்டிருந்தார். மரத்தின் மீதிருந்து ஒரு கொக்கு அவர் மீது எச்சமிட்டது. கௌசிகன் கோபம் கொண்டார். நிமிர்ந்து அனல் கக்கும் விழிகளால் அந்த கொக்கை பார்த்தார். அது எரிந்து சாம்பலாகியது. பிறகு செய்யக்கூடாத காரியத்தை செய்தோம் என்ற வருத்தம் கௌசிகனுக்கு உண்டாகியது. அந்த வருத்தம் கொண்ட மனதோடு அருகிலிருந்த கிராமத்துக்கு சென்று ஒரு வீட்டு வாயிலில் நின்று பிக்ஷை கேட்டார். வீட்டினுள்ளே இருந்த பெண்மணி சிறிது நேரம் காத்து கொண்டிருக்குமாறு குரல் கொடுத்தார். பிக்ஷை கேட்டு வந்த கௌசிகனை காத்திருக்க சொன்ன பெண்மணி அப்போதுதான் வீடு திரும்பியிருந்த தன் கணவருக்கு பணிவிடைகளை செய்து கொண்டிருந்தாள். மாமனாரையும் மாமியாரையும் மிகவும் மரியாதையுடன் நடத்துவதும், வேலைக்காரர்களுக்கு தாராளமாக ஊதியம் கொடுத்து அவர்களிடம் இனிமையாக பேசுவதும், விருந்தினர்களை முறையாக உபசரிப்பதும் அந்த பெண்மணியின் குணங்கள். கணவனுக்கு பணிவிடைகளை செய்து முடித்து வாயிலுக்கு வந்த அந்த பெண்மணி காத்திருந்த கௌசிகனிடம், பிராமணோத்தமரே, என்னை மன்னிக்க வேண்டும். என் கணவர் களைத்து வீடு திரும்பியிருந்ததால் அவருக்கு வேண்டிய பணிவிடைகளை செய்துவிட்டு வருகிறேன். அதனால் உங்களை காத்திருக்கும்படி செய்துவிட்டேன் என்று கேட்டுக்கொண்டாள். கௌசிகனுக்கு கோபம் வந்தது. இந்திரனும் கூட பிராமணர்களை நமஸ்கரிக்கிறார் என்னும் போது பூவுலகில் உள்ளவர்கள் பிராமணர்களை வணங்க வேண்டியது நிச்சயம். பிராமணர்களை பூஜிக்கத் தக்கவர்களாக நீ நினைத்திருந்தால் என்னை இப்படி காக்க வைத்திருக்க மாட்டாய். பூஜைக்குரிய பிராமணருக்கு பிக்ஷை இடுவதை விட உன் கணவருக்கு பணிவிடை செய்வதுதான் உனக்கு முக்கியமாக போயிற்று என்று கூறி அவளை கோபத்தோடு பார்த்தார் கௌசிகன். அந்த பதிவிரதை சற்றும் சலனமில்லாமல் கௌசிகனை பார்த்து, பிராமணர்களில் உயர்ந்தவரே, கோபத்தை விட்டுவிடும். நான் கொக்கல்ல. உமது கோபம் என்னை ஒன்றும் செய்து விடாது. கணவனுக்கு பணிவிடை செய்வதுதான் எனக்கு மிகவும் முக்கியம். எல்லா தெய்வங்களிலும் அவர்தான் எனக்கு உயர்ந்த தெய்வம். இப்படி நான் இருப்பதால் தான் எங்கோ நீர் கோபத்தினால் கொக்கை எரித்தது இங்கிருந்தபடியே நான் அறிந்து கொண்டேன். பதிவிரதைகளை எரித்துவிட உமது கோபத்துக்கு சக்தி கிடையாது. பிராமண சிரேஷ்டர்களை மூடர்கள்தான் அவமதிப்பார்கள். பிராமணர்களின் சக்தியை நான் நன்கறிவேன். ஆகையால் பூஜிக்கத்தக்க பிராமணர்களை அவமதிக்க வேண்டும் என்பது என் எண்ணம் அல்ல. கோபம் மனிதனின் எதிரி என்பதை உணர்ந்து கோபத்தை விடுவீராக என்று கூறிய அந்த பெண்மணி மேலும் பேசினாள். பிராமணர்கள் எல்லோராலும் பூஜிக்க தகுந்தவர்கள் என்று மகாபாரதத்தில் அடிக்கடி வலியுறுத்தப்படுகிறது. ஆனால் அதனுடன் கூடவே பிராமணன் என்பவர் யார் என்பதும் விவரிக்கப்படுகிறது. பிராமணர்கள் யார் என்பது பற்றிய விவாதங்களோ விளக்கங்களோ ராமாயணத்தில் அதிகமாக வந்ததாக நான் கேள்விப்படவில்லை. ஆனால் மகாபாரதத்தில் பல்வேறு இடங்களில் இந்த விளக்கங்கள் வருகின்றன. ராமாயணத்துக்கு அடுத்த யுகத்தில் நடந்தது மகாபாரதம். ஆகையால் பிராமணர்கள் யார் என்பது பற்றிய விளக்கம் மகாபாரதத்தில் அவசியமாகி விட்டிருக்கலாம். ஏனென்றால் யுகங்கள் மாற மாற தர்மங்கள் நாசமடைகின்றன. அப்படி நாசமடையும் பொழுது மனிதர்கள் தங்கள் தர்மங்களை இழக்கிறார்கள். அந்த நிலையில் பிராமண பெற்றோர்களுக்கு பிறந்து விட்டவர்களும் கூட பிராமணனுக்குரிய வாழும் வழிகளை மேற்கொள்ளத் தவறி விடுகிறார்கள். அப்படி தவறும் போது பிராமணன் என்ற கட்டுப்பாட்டை அவர்கள் மீறி விடுகிறார்கள். இது ராமாயண காலத்தை விட மகாபாரத காலத்தில் மலிந்திருக்க வேண்டும். இது பற்றிய கேள்விகளும் பதில்களும் சர்ச்சைகளும் விளக்கங்களும் மகாபாரதத்தில் நிறையவே இருக்கின்றன. ஒருவர் கடைபிடிக்கும் நெறிமுறைகள், வாழும் வகை, அவர் பின்பற்றும் கருமம் இவற்றை வைத்துதான் அவர் நான்கு வர்ணங்களில் எந்த வர்ணத்தை சேர்ந்தவர் என்பது நிச்சயிக்கப்பட்டது என்பதற்கு மகாபாரதத்தில் நிறையவே ஆதாரம் இருக்கிறது. கௌசிகனிடம் மேலும் பேசிய அந்த பெண்மணி சொன்னாள், கோபத்தையும் ஆசையையும் விட்டவரே பிராமணன். பிறரால் துன்பப்பட்டாலும் அவர்களுக்கு துன்பம் விளைவிக்காதவரே பிராமணன். தர்மத்தின் வழிகளை அறிந்தவராகவும் அவற்றை பின்பற்றுபவராகவும் உள்ளவரே பிராமணர். உலகத்தில் உள்ள எல்லா ஜீவராசிகளையும் தனக்கு நிகராக நினைப்பவரே பிராமணர். இப்படி கூறிய அந்த பெண்மணி கௌசிகனை பார்த்து, உமக்கு பிராமணனுக்கு வேண்டிய எல்லா தகுதியும் இருக்கிறது. ஆனால் நீ கோபத்தை அடக்க வேண்டும். அது மட்டுமல்ல, நீ இன்னமும் தர்மத்தை முறையாக அறிந்து கொள்ளவில்லை என்று நான் நினைக்கிறேன். தர்மத்தை முழுமையாக அறிய நீர் விரும்பினால் மிதிலாபுரிக்கு சென்று அங்கு வசிக்கும் தருமவியாதர் என்பவரை கேளுங்கள் என்று உபதேசம் செய்தாள். கௌசிகன் அவளுக்கு நன்றி கூறிவிட்டு தருமவியாதர் என்பவரை சந்திப்பதற்காக மிதிலாபுரி சென்றார். மிதிலாபுரியை அடைந்த கௌசிகன் உள்ளூர்வாசிகளிடம் விசாரித்து அறிந்து தருமவியாதர் இருந்த இடத்தை அடைந்தார். அங்கே தருமவியாதர் மாமிசம் விற்று கொண்டிருப்பதை கௌசிகன் கண்டார். கௌசிகனை கண்டதும் தருமவியாதர், பதிவிரதையான பெண்மணி என்னை பார்க்க சொல்லி உங்களை அனுப்பினார் என்பதையும் தருமத்துக்கு விளக்கம் கேட்டு நீர் வந்திருக்கிறீர் என்பதையும் நான் அறிவேன். வாருங்கள், என் வீட்டுக்கு போய் பேசலாம் என்று அழைத்தார். கொக்கை எரித்த விஷயம் பதிவிரதைக்கு எப்படி தெரிந்தது என்பதே புரியாமல் வியந்த கௌசிகன், பதிவிரதை கூறியது இந்த மாமிசம் விற்பவருக்கு எப்படி தெரிந்தது என்பது புரியாமல் மேலும் திகைத்தவாறே தருமவியாதரின் அழைப்பை ஏற்று அவருடைய வீட்டுக்கு சென்றார். கௌசிகனுக்கு உபசாரங்களை செய்தார் தருமவியாதர். அப்போது கௌசிகன், தருமவியாதரே, எங்கோ நடந்ததை இங்கிருந்தபடியே அறியும் சக்தியை பெற்றிருக்கிறீர்கள். அந்த பதிவிரதை கூறியபடி நீர் தர்மங்களை முற்றிலும் அறிந்தவராக இருக்க வேண்டும் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. ஆனால் இவ்வளவு உயர்வு பெற்ற நீர் மாமிசம் விற்கும் தொழிலை ஏன் செய்கிறீர்கள்? இது உங்களுக்கு தகுதியானது அல்ல. நீர் செய்து வரும் தொழிலை நினைத்தால் உம்மீது எனக்கு பரிதாபம் வருகிறது என்றார். தருமவியாதர் இதை பொறுமையாக கேட்டுக்கொண்டிருந்துவிட்டு பதில் சொன்னார். என் பாட்டனும் தகப்பனும் செய்து வந்த தொழில் இது. என் குலத்துக்கு பழக்கப்பட்ட தொழில். இந்த தொழில் கொடியதுதான், சந்தேகமில்லை. முன்பிறவியில் நான் செய்த வினையை இப்போது அனுபவிப்பதாக எடுத்துக்கொள்கிறேன். செடிகளும் கொடிகளும் மிருகங்களும் பறவைகளும் தங்களிடையே ஒவ்வொன்றுக்கு ஆகாரமாகின்றன. ஜனங்களுக்கும் உணவாகின்றன. இது தொன்று தொட்டு வந்தது. உண்பதற்கு உரிய மாமிசங்களை விருந்தாளிகளுக்கு கொடுத்து வந்த ரந்திதேவன் என்ற அரசருக்கு அழியாத புகழ் உண்டாயிற்று. பழங்களிலும் நீரிலும் கூட நூற்றுக்கணக்கான ஜீவராசிகள் வாழ்கின்றன. அவற்றை மனிதர்கள் உண்கிறார்கள். பயிர்த் தொழில் உலகிலேயே சிறந்த தொழிலாகக் கருதப்படுகிறது. ஆனால் கலப்பையால் பூமியை உழுகிறவர்கள் பூமிக்குள்ளிருக்கும் நூற்றுக்கணக்கான உயிர்களை அழிக்கிறார்கள். மனிதர்கள் நடக்கும் போது கூட பூமியிலுள்ள பல ஜீவராசிகள் மனிதர்களின் காலடி மிதிபட்டு சாகின்றன. ஆகையால் இயற்கையின் அமைப்பை ஒட்டி நடக்கும் என் தொழில் உமது பரிதாபத்துக்குரியது அல்ல. இந்த தொழிலை நான் நேர்மையாக செய்கிறேன். அதுதான் முக்கியம். இப்படிப்பட்ட முகவுரையுடன் தொடங்கிய தர்மவியாதர் என்ற அந்த மாமிச வியாபாரி கௌசிகனுக்கு தர்மத்தைப் பற்றிய விளக்கங்களை கூற ஆரம்பித்தார். எல்லா மனிதர்களுமே பொய் சொல்வதை விட்டுவிட வேண்டும். இன்பம் வரும்போது அதிக சந்தோஷப்படுவதும் துக்கம் நேரும்போது மிகவும் மனம் நொந்து போவதும் தவிர்க்கப்பட வேண்டிய குணங்கள். தீமை செய்தவருக்கும் கூட நாம் தீமை செய்யக்கூடாது. தவறான காரியத்தை செய்துவிட்ட ஒருவர் அதை நினைத்து மனதால் வருந்தி இனி அம்மாதிரி செயலை செய்யவில்லை என்று உறுதியுடன் செயல்படத் தொடங்கினால் அந்த தவறான காரியத்தை செய்த பாவத்திலிருந்து அவர் விடுபடுகிறார். தவறை செய்துவிட்டு தான் செய்தது தவறல்ல என்று கூறுபவர் அந்த பாவத்தின் முழுமையான பலனை அனுபவிக்கிறார். தர்மவியாதர் கௌசிகருக்கு மேலும் விளக்கங்களை அளித்தார். தர்மத்தின் பாதை மிகவும் சூட்சுமமானது. அது எல்லோராலும் எளிதில் புரிந்து கொள்ளக்கூடியது அல்ல. உதாரணத்துக்கு ஒன்று, பொய் சொல்லக்கூடாது என்பது பொதுவான தர்மம். ஆனால் ஆபத்து நேரிடும் காலத்தில் பொய் சொல்லலாம். தவிர சில சமயங்களில் ஒரு பொய் சொல்வதால் இறுதியில் நிலை பெறுவது சத்தியமாகவே இருக்கும். அம்மாதிரி சமயங்களிலும் பொய் சொல்லலாம். இம்மாதிரி சத்தியத்தை நிலை நிறுத்துவதற்காக சொல்லப்படும் பொய் பாவத்தை தராது. சில நெருக்கடியான நேரங்களில் சத்தியத்தை சொல்லி விடுவதால் எல்லோருக்கும் கெடுதலே உண்டாகும். அப்படிப்பட்ட நேரங்களில் கூறப்படுகிற சத்தியம் பொய்க்கு நிகரானது. அது பாவத்தையே தரும். ஆகையால்தான் வித்வான்கள் எது ஜீவராசிகளுக்கு நன்மை பயக்குமோ அதுவே சத்தியம் என்று கூறுகிறார்கள். மற்றவர்களுக்கு ஊறு விளைவிக்க கூடிய வார்த்தை சத்தியமல்ல என்பது தர்மத்தின் நுட்பம். ஆகையால் பொய் சொல்வது கூடாது என்ற பொதுவான தர்மத்தில் அடங்கியுள்ள இந்த சூட்சமங்களை புரிந்து கொள்ள வேண்டும். கௌசிகனுக்கு தர்மவியாதர் கூறிய விளக்கங்கள் தொடர்ந்தன. கெட்ட காரியங்களை செய்வதில் மனமுடைய ஒருவரின் போக்கை அவருடைய கல்வி அறிவு கூட சரி செய்வதில்லை. எல்லா தர்மங்களையும் முறையாக அனுஷ்டிக்கும் நல்ல மனிதர்களும் தங்களுடைய முயற்சிகளுக்கு பலனே இல்லாமல் போவதை காண்கிறார்கள். கெட்ட வழியில் செல்லும் ஒருவரோ சுகத்தை அனுபவிப்பதையும் காண்கிறோம். ஒரு காரியத்திலும் நாட்டம் இல்லாதவருக்கு செல்வம் வந்து குவிகிறது. சதா உழைத்துக் கொண்டிருப்பவருக்கு பலன் கிட்டுவதில்லை. பல புண்ணிய காரியங்களை செய்து பெற்ற குழந்தை வம்சத்தை கெடுப்பதாக வளர்ந்து விடுகிறது. நல்ல செல்வம் இருக்கிறவருக்கு தீராத வயிற்றுவலி உண்டாகி விடுகிறது. உணவு உட்கொள்ளும் சக்தியையே அவர் இழக்கிறார். நல்ல ஆரோக்கியமுள்ள மனிதருக்கோ உணவு கிட்டுவதில்லை. உலகத்தில் இதையெல்லாம் நாம் பார்க்கிறோம். இதற்கெல்லாம் ஒரே காரணம்தான் உண்டு. முன் பிறவியில் செய்த பயனை நாம் இப்பிறவியில் அனுபவிக்கிறோம். இந்த முன்வினை பயனை மீற எவராலும் முடியாது. இப்பிறவியில் செய்யும் நற்காரியங்களில் உண்டாகிற பலன் அடுத்த பிறவியில் நன்மை கிட்டுவது மட்டுமல்ல, முற்பிறவியின் பயன்களை இப்பிறவியில் நாம் அனுபவிக்க நேரிடும் போது அதை தாங்குவதற்கு தேவையான மனோதைரியத்தையும் சரீர வலிமையையும் இப்பிறவியில் நாம் செய்யும் காரியங்கள் நமக்கு அளிக்கின்றன. முற்பிறவியின் வினைப்பயனாக ஏற்படும் சோதனைகளை தாங்க முடியாமல் சுலபமாக கெட்ட வழிகளில் போய்விடாமல் நம்மை தடுப்பதும் இப்பிறவியில் நாம் செய்யும் நற்காரியங்களே. இப்படி தருமவியாதர் கூறிய பிறகு கௌசிகன், இவர் பிறந்தார், இவர் இறந்தார் என்றெல்லாம் சொல்கிறோம். ஜீவனை பற்றித்தானே இப்படி சொல்கிறோம். அப்படியிருக்க ஜீவன் அழிவற்றது என்பது எப்படி சொல்வது என்று கேட்டார். தருமவியாதர் விளக்கினார். ஒருவர் இறக்கும் போது அழிவது சரீரம்தானே தவிர ஜீவன் அல்ல. விவரம் அறியாதவர்கள்தான் ஜீவன் அழிந்ததாகவும் பிறந்ததாகவும் நினைக்கிறார்கள். ஜீவன் என்பது ஒரு உடலை விட்டு மற்றொரு உடலை அடையும் போது இறப்பு என்றும் பிறப்பு என்றும் கூறிவிடுகிறார்கள். இந்த உலகில் ஜீவன் எப்போதும் தன்னுடைய வினைப்பயன்களால் தொடரப்பட்டு வருகிறது. அந்தந்த வினைப்பயனுக்கு தகுந்தபடியான உடலை ஜீவன் தொடர்ந்து அடைகிறது. இதையடுத்து கௌசிகன் மனிதர்களின் மூன்று வித குணங்களைப் பற்றி விளக்குமாறு தருமவியாதரை கேட்டுக் கொண்டார். தருமவியாதர் விளக்கம் கொடுத்தார். சத்வம், ரஜஸ், தமஸ் என்ற முக்குணங்கள் மனிதர்களிடையே இருக்கின்றன. தமோ தமஸ் குணம் உள்ளவர் அறியாமையினால் சூழப்பட்டிருக்கிறார். மூடனாகவும் சோம்பேறியாகவும் இருப்பார். அவருக்கு கோபமும் அதிகம் இருக்கும். ரஜோ ரஜஸ் குணம் உள்ளவர் சக்தி உடையவராக இருப்பார். மேலும் மேலும் லாபத்தை அடைய விரும்புவார். ஆலோசித்து செயலாற்றுபவராக இருப்பார். அவரிடம் நல்ல நடத்தையும் இருக்கும். ஆனால் தான் என்ற அகந்தை உள்ளவனாகவும் இறுமாப்பு நிறைந்தவனாகவும் அவர் இருப்பார். சத்வகுணம் உள்ளவர் பொருள் ஈட்டுவதில் ஆசையற்றவராக இருப்பார். பொறுமையும் கோபமும் அவருக்கு இருக்காது. அவரது மனம் தெளிவாக இருக்கும். சுகத்தையும் துக்கத்தையும் சமமாக எண்ணுவார். மனோதைரியமுள்ளவராக இருப்பார். வைராகியமுள்ளவராக இருப்பார். சத்வ குணமுடையவர் நான்காவது வர்ணத்தில் பிறந்தவராக இருந்தாலும் கூட அவரது குணத்தை பொறுத்து அவர் வர்ணத்தன்மை அடைகிறார். இப்படி பேசிக்கொண்டு போன தருமவியாதர் இந்திரியங்களின் தன்மை, பாவ புண்ணியங்களின் பலன்கள் என்று பல விஷயங்களை கௌசிகனுக்கு எடுத்துரைத்தார். அதன் பிறகு தன்னைப் போலவே தாய் தந்தையருக்கு பணிவிடை செய்து புண்ணியத்தை அடையுமாறு கௌசிகருக்கு உபதேசித்தார். தருமவியாதரிடமிருந்து இப்படிப்பட்ட உபதேசங்களை பெற்ற கௌசிகன் அவரை வலம் வந்து தனது மரியாதையை தெரிவித்தார். பிறகு பாவியாவதற்கு வழி செய்யும் கெட்ட காரியங்களை செய்பவராகவும் இறுமாப்புள்ளவர்களாகவும் இருக்கிறவர் பிராம வர்ணத்தில் பிறந்திருந்தாலும் அவர் நாலாவது வர்ணத்தையே அடைகிறார். நான்காவது வர்ணத்தை சார்ந்த பெற்றோர்களுக்கு பிறந்திருந்தாலும் புலன்களை அடக்கி உண்மையே பேசி தர்மத்திலே நாட்டமுள்ளவராக ஒருவர் இருந்தால் அவர் பிராமணன் ஆகிறார். எப்போதும் தர்மத்தில் பற்றுள்ள நீங்கள் பிராமணோத்தமர் தான் என்பதில் சந்தேகமில்லை என்று கூறி தருமவியாதரை வணங்கி விடை பெற்று சென்றார் கௌசிகன். இந்த நிகழ்ச்சியை இப்படி விவரமாக தருமபுத்திரருக்கு எடுத்துரைத்த மார்க்கண்டேயர், யுதிஷ்டிரா, இந்த வரலாற்றின் மூலமாக பதிவிரதைகளின் மகிமை, பிராமணரின் தன்மை, தருமவியாதரின் பெருமை, பெற்றோர்களுக்கு பணிவிடை செய்வதன் பலன் ஆகியவற்றை விவரமாக புரிந்து கொண்டிருப்பாய் என்று நம்புகிறேன் என்று கூறினார். இதையடுத்து மார்க்கண்டேயர் தருமபுத்திரருக்கு கந்தரின் பிறப்பைப் பற்றியும் அவருடைய மகிமையைப் பற்றியும் விளக்கினார். இங்கே வேதமறிந்த ஒரு பிராமணர் மாமிச வியாபாரம் செய்யும் ஒரு கசாப்புக் கடைக்காரரிடம் உபதேசம் பெறுகிறார். இந்த மாதிரி வரலாறுகள் புராணங்களில் மட்டுமல்ல, உபநிஷங்களில் கூட இருக்கின்றன. நமக்கு மிக சமீபத்திய வரலாறாகிய ஆதிசங்கரர் வரலாற்றிலும் இம்மாதிரியான ஒரு நிகழ்ச்சி வருகிறது. சண்டாளன் என்று கருதப்பட்ட ஒருவரிடம் ஆதிசங்கரர் ஒரு சமயம் பணிந்து நிற்கிறார். பரமசிவரே அப்படி சண்டாளராக வந்தார் என்று அந்த நிகழ்ச்சியில் கூறப்படுகிறது. இதேபோல் மகாபாரதத்தில் கடவுளே ஒரு சண்டாளராக வந்து உதங்கர் என்ற மகரிஷிக்கு ஒரு உண்மையை உணர்த்துகிறார். நான் இதையெல்லாம் சுட்டிக்காட்டுவதற்கு ஒரு காரணம் உண்டு. அவரவருடைய குணாதிசயங்களும் வாழும் வகையும்தான் ஒருவருக்கு மேன்மையை தருகின்றனே தவிர பிறப்பினால் மட்டும் எவரும் மேன்மை அடைந்துவிட முடியாது. இது நமது இதிகாசங்களிலும் புராணங்களிலும் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தப்படுகிறது. இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டிருக்கும் தருமவியாதர் கௌசிகர் நிகழ்ச்சி அப்படிப்பட்டதே. மார்க்கண்டேயரும் தருமபுத்திரரும் அவருடைய சகோதரர்களும் இப்படி பேசிக் கொண்டிருந்த போது திரௌபதியை பார்க்க வந்த கிருஷ்ணரின் மனைவி சத்யபாமாவும் திரௌபதியும் அந்த ஆசிரமத்தில் வேறொரு இடத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். சத்யபாமா திரௌபதியிடம் கணவர்களிடம் பெண்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது பற்றி கேட்டுக்கொண்டிருந்தாள். திரௌபதி சொன்னாள், கணவனை வசீகரிக்க ஒரு பெண் தகாத வழிகளில் முயற்சி செய்தால் பாம்பிடம் நடுங்குவது போல் அவளிடம் அந்த கணவன் நடுங்குவார். சில பெண்கள் நடந்து கொள்ளும் விதத்தினால் கணவர்களின் அமைதி கெடுகிறது. அவர்களுக்கு தீராத வயிற்று வலி உண்டாகிறது. காலப்போக்கில் அவர்கள் ஆண்மையையே கூட இழந்து விடுவார்கள். என்னை பொறுத்தவரையில் நான் பாண்டவர்களின் மனம் அறிந்து நடந்து கொள்கிறேன். சோம்பலின்றி இருக்கிறேன். அடிக்கடி வாயிலில் போய் நிற்பதில்லை. அளவுக்கு மீறி நான் பேசுவதும் இல்லை. எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கிறேன். கோபப்படுவதில்லை. என் மாமியாரை நான் மிகவும் மதிக்கிறேன். பாண்டவர்கள் விழிப்பதற்கு முன் நான் விழித்துக் கொள்கிறேன். அவர்கள் படுத்த பின் படுக்கிறேன். ஒரு பெண் தன்னை அலங்கரித்துக் கொள்வது கணவனுக்காகவே இருக்க வேண்டும். மனைவியிடத்தில் கணவன் கூறும் தகவல் ரகசியமல்ல என்றாலும் கூட அதை பற்றி மற்றவர்களிடம் மனைவி பேசக்கூடாது. கணவனுடைய நண்பர்களிடத்திலும் கணவனிடம் அன்பு செலுத்துகிறவர்களிடமும் மனைவியானவள் மிகவும் அன்புடன் நடந்து கொள்ள வேண்டும். அவர்களை நன்றாக உபசரிக்க வேண்டும். கணவனை யார் யார் பகைக்கிறார்களோ அவர்களை மனைவி ஏறெடுத்து பார்க்கக்கூடாது. ஒரு பெண் கணவன் மூலமாக தான் குழந்தைகளை பெறுகிறார் எனும்போது கணவன் தெய்வத்துக்கு சமமானவராகிறார். சத்தியத்தில் பற்றுள்ளவளாகவும் பாவத்தை விலக்கியவளாகவும் கணவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்யாதவளாகவும் எந்த மனைவி இருக்கிறாளோ அவளுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. இப்படி பாண்டவர்களும் திரௌபதியும் நல்ல விஷயங்களை பேசிக்கொண்டும் கேட்டுக்கொண்டும் தங்களுடைய வனவாச காலத்தை கழித்து கொண்டிருந்த போது சகுனியும் கர்ணனும் துரியோதனனை சந்தித்து, நீ உன் செல்வத்தை பிரகடனம் செய்து கொண்டு வனத்துக்கு சென்று பாண்டவர்களை பார்க்க வேண்டும். மலை உச்சியில் நிற்பவர் தரையில் இருப்பவர்களை பார்ப்பது போல் நல்ல நிலையில் உள்ளவர் தாழ்ந்த நிலையில் இருக்கும் பகைவர்களை பார்க்கிறார். அதனால் கிடைக்கும் சுகம் அலாதியானது. காட்டில் வசிக்கும் பாண்டவர்களை சிறந்த அலங்காரத்தோடு சென்று நீ பார்க்கும்போது அவர்களது மனதுக்குப் பெரும் துன்பம் விளையும். அதைவிட நமக்கு இன்பம் தரக்கூடிய வேறு எதுவும் இல்லை. ஆகையால் நீ வனத்துக்குச் சென்று அவர்களைச் சந்திக்க வேண்டும் என்று யோசனை கூறினார்கள். துரியோதனன் அவர்களுடைய யோசனையை ஏற்றார். காட்டுக்குச் செல்வதற்குத் தக்க காரணத்தைக் கண்டுபிடித்துச் சொன்னால்தான் திருதராஷ்டிரர் சம்மதிப்பார் என்பதால் அப்படி ஒரு காரணத்தைச் சொல்லுமாறு கர்ணனையும் சகுனியையும் துரியோதனன் கேட்டுக் கொண்டார். அவர்கள் யோசித்தனர். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர விங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.